செப்டம்பர் 27 தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் யாராலையும் மறக்க முடியாத ஒரு நாள். மிக சரியாக 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதே செப்டம்பர் 27 2014 ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் ஊழல் குற்றம் சாட்டப்பட்டு A1 குற்றவாளியாக சிறைக்கு அனுப்பப்பட்ட நாள். இன்னைக்கு வந்து அதிமுக காரங்க சொல்றாங்க, எங்க அம்மா சாகரப்ப நிரபராதியாக தான் செத்தாங்க, அவங்கள வந்து அப்போ வந்து பெங்களூர் ஹைகோர்ட் விடுவிச்சிச்சு, அதனால அவங்க குற்றவாளி கிடையாது, அவங்க செத்ததுக்கு பிறகுதான் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கில் வந்து குமாரசாமியுடைய தீர்ப்பை வந்து தள்ளுபடி பண்ணாங்க, அதனால எங்க அம்மா சாகும்போது நிரபராதி தான் அப்படின்னு அதிமுக காரர்கள் வந்து உருட்டி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் 2014 அப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கலாம், ஆனாலும் 2014 மக்கள் தீர்ப்பு அம்மாவுக்கு சாதகமாக இருந்தது, மக்களே வந்து அம்மாவை நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிலாம் உருட்டிட்டு இருக்கிறாங்க. 10 ஆண்டுகள் ஆகி விட்டதனால் அந்த கேஸ் என்ன, அந்த கேஸில் என்னென்னலாம் பேசப்பட்டது, ஜெயலலிதா ஏன் குற்றவாளி என்று குன்ஹா தீர்ப்பளித்தார், பின்னாடி அந்த தீர்ப்பு ஏன் உச்சநீதிமன்றத்தால் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இதெல்லாம் வந்து இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் பலருக்கும் தெரியாத விஷயமாக போய்கொண்டிருக்கிறது. இதெல்லாமே வந்து வரலாற்றில் இருக்கிறது அப்படின்னாலும் திரும்ப திரும்ப நினைவுறுத்த வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. அது என்ன கேஸு, ஜெயலலிதா எதனால A1 குற்றவாளி, ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தா சசிகலாவை மாதிரியே 4 வருஷம் பெங்களூர் சிறையில் இருந்திருக்கணும், இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to எஸ்டிடினாலே வரலாறு தானே.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
இந்த செப்டம்பர் 27 2014 கரெக்டாக நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைவுபடுத்தி பார்த்தா 3 மணி ஷோ உட்லண்ட்ஸ் தேட்டரில் ஜீவான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. சுசீந்திரன் இயக்குன ஒரு கிரிக்கெட் படம். அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த படத்தை பார்த்துட்டு சாயந்தரமாக 5:30 மணிக்கு வெளியில் வரும்போது ஊரே வந்து வெறிச்சோடி போயிருந்தது. சாலையில் வாகனங்களே கிடையாது. என்னடா அது அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஈவினிங் ஷோ வேறு மெட்ராஸ் படம் ரிலீஸ் ஆகியிருந்தது, முன்னாடி நாள் தான் ரிலீஸ் ஆகியிருந்தது. அதுக்கு வந்து டிக்கெட் ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தேன் தேவி தேட்டரில். சரின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறப்போ சாலைகள்லாம் வெறிச்சோடி போய் இருக்கிறது. சட்டுன்னு ஃபோனை எடுத்து நியூஸை பார்த்தா தான் தெரியுது, ஜெயலலிதா குற்றவாளின்னு உறுதி செய்யப்பட்டு உடனடியாக சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவி தேட்டருக்கு போனால் தேவி தேட்டர் கேட்டு மூடப்பட்டு 3 நாளைக்கு எந்த ஷோவுமே கிடையாது. அம்மாவை வந்து உள்ளே வச்சுட்டாங்க. அம்மாவை உள்ளே வச்சுட்டதுனால திரையரங்குகள் இயங்காது, உங்கள் காசெல்லாம் வந்து நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம், ஆன்லைனில் புக் பண்ணவங்களுக்கெல்லாம் ஆன்லைனில் எந்த கார்டை வச்சு புக் பண்ணீங்களோ அதுக்கு காசு போயிடும், நேரடியாக புக் பண்ணவங்களுக்குலாம் காசை கையில் கொடுத்துருவோம் அப்படின்னு தேட்டர் நிர்வாகம் சொன்னது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வன்முறை வெடிக்க தொடங்கியது. நிறைய இடங்கள்ல அதிமுகவினர் வந்து மறியல் பண்ண தொடங்கினாங்க. சென்னையில் இருந்த சுப்பிரமணிய சுவாமி வீட்டின் மீது கல் எறிந்தார்கள். ஜெயலலிதாவுடைய 1001 காலத்து ரசிகர் ஒருத்தர் போல் இருக்கு, 65 வயது முதியவர், அவர் வந்து தீக்குளிச்சி செத்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா இடத்திலும் தமிழ்நாடு முழுக்கவே பார்த்தீங்கன்னா அடுத்த சில நாட்களுக்கு ஒரு 10 நாள் வரைக்கும் வந்து வன்முறை ஆங்காங்கே வெடிக்க தொடங்கியது. காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்து ஒரு பஸ்ஸை வந்து எரிச்சிட்டாங்க.
எப்படி வந்து இதுக்கு முன்னாடி 2000ங்களில் வந்து டான்சி கேஸ் தீர்ப்பு வந்தபோது வேளாண் கல்லூரி மாணவிகளை வந்து பஸ்ஸுக்குள்ளேயே வச்சு எரிச்சாங்களே, அது போன்ற ஒரு வன்முறை வெறியாட்டத்தை தமிழ்நாடு எங்கும் அதிமுக தலைமையில் வந்து முன்னெடுத்து திட்டமிட்டு நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு ஒன்றிய அரசாங்கம் தலையிட்டு ஒரு நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இது போலெல்லாம் செய்வது தவறு, ஒன்றிய அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வருது, அந்த சட்டத்தை எதிர்த்து போராடுறீங்கன்னா அதை ஜனநாயகம் விட்டுடலாம், ஆனால் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது, அந்த தீர்ப்புக்கு எதிராக மாநிலம் முழுக்க இது போல வன்முறை தலைவிரித்து ஆடினால் இங்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீது நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னதற்கு பிறகுதான் அந்த வன்முறை வெறியாட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து கட்டுக்குள் வர தொடங்கியது. அதற்கு பிறகு அறவழி போராட்டம் நடத்துறோம்னு சொல்லிட்டு அதிமுகவினர் ஆங்காங்கே காமெடி செய்து கொண்டிருந்தார்கள். இது என்ன வழக்கு? ஜெயலலிதா மீது 1996 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து தொடுக்கப்பட்டது. அதில் எல்லா வழக்கிலையும் ஏதேதோ மாய வித்தைகளை எல்லாம் செய்து ஜெயலலிதா வெளியில வந்துட்டாலும் கூட இந்த சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிறது மட்டும் அந்த அம்மாவுக்கு வந்து அவங்க செத்ததுக்கு பிறகும் கூட அவங்க குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. 1996 ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த சுப்பிரமணிய சாமி இப்போ பாஜகவில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கேஸ் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக அவர் கோர்ட்டில் வந்து கொண்டு வந்து வைக்கிறாரு. அந்த கேஸை வந்து ஜெயலலிதா மீது தொடர்வதற்கு கவர்னருடைய ஒப்புதலையும் வாங்கியிருக்கிறாரு. 1991-96 காலகட்டத்தில் ஜெயலலிதா முதல்வராக இருந்தார். மாதம் 1 ரூபாய் தான் சம்பளம் வாங்குகிறேன் என்று சொன்னார். அப்படி பார்க்க போனால் அந்த அம்மாவுக்கு 5 ஆண்டுகளில் கொடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த சம்பளமே 60 ரூபா தான். 60 ரூபாய் தான் அந்த அம்மாவுடைய சம்பளம் 5 வருஷத்தில் அப்படின்னும் போது அவர் 66 கோடி ரூபாய்க்கு வந்து சொத்துக்களை வாங்கி குவித்து இருக்கிறார். இது வந்து குற்றம். அதாவது சொத்து வாங்குறது குற்றம் கிடையாது. அதை வந்து நம்ம வந்து ரொம்ப தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். சொத்து நீங்களும் வாங்கலாம், நானும் வாங்கலாம். ஆனால் அந்த சொத்து நம்ம வருமானத்தை மீறி இருந்தால், அதாவது எனக்கு இவ்வளவுதான் சம்பளம், மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன், எனக்கு வருஷத்துக்கு 12 லட்ச ரூபானா அந்த 12 லட்ச ரூபாக்குள்ளதான் என்னுடைய எக்ஸ்பென்சஸ்ஸு, என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, என்னுடைய இதெல்லாம் இருக்கணும். அதை தாண்டி நான் சொத்து வாங்குறேன்னா அதற்கான சோர்ஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த சோர்ஸ் வந்து பெரும்பாலும் சட்டப்பூர்வமாக இருக்காது. அப்படிங்கிறதுனால தான் வருமானத்துக்கு மீறி சொத்து வாங்குவது என்பது குற்றமாக கருதப்படுகிறது. அதிலும் மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய ஒருவர் 66 கோடி ரூபாய்க்கான சொத்துக்களை 1991-96 காலகட்டத்தில் அதோட மதிப்பு வந்து 66 கோடி ரூபாய். இன்னைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆகிறது. இந்த காலகட்டத்தில் அதனுடைய மதிப்பு வந்து பல மடங்கு பெருகி இருக்கக்கூடும். அன்னைக்கு 66 கோடி ரூபாங்கிறது மிகப்பெரிய சொத்து. ஏன்னா அன்னைக்கு வந்து ரஜினிகாந்துக்கு சம்பளமே வந்து 1 கோடி ரூபா தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் நடிகர், ஒரு உச்சபட்ச நடிகர் வாங்கக்கூடிய சம்பளம் வந்து 100 கோடி 200 கோடிலாம் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 66 கோடி ரூபாங்கிறது எவ்வளவு வேல்யூவான காசு, அந்த காலகட்டத்தில் எவ்வளவு வேல்யூவான ஒரு காசு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து நினச்சி பார்க்கணும். 1996 டிசம்பர் 7ஆம் தேதி வந்து ஜெயலலிதா கைது செய்யப்பட்டார். திரும்ப திரும்ப நீதிமன்றங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது, நீங்கள் குற்றவாளின்னு யார் மேலேயாவது நீங்கள் குற்றம் சாட்டினா அவங்களெல்லாம் கைது பண்ணுறீங்க, ஜெயலலிதாவை மட்டும் ஏன் கைது செய்யவில்லைன்னு திரும்ப திரும்ப நீதிமன்றங்கள் கேட்பதன் காரணமாக அரசாங்கம் அவரை வந்து 96 டிசம்பர் 7ஆம் தேதி கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றது. 1997 இதற்காக சிறப்பு கோர்ட்டு ஒன்றை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நியமிக்கிறது. அந்த சிறப்பு கோர்ட்டு தான் வந்து இதெல்லாம் விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பி வழக்குகளை எல்லாம் விசாரிப்பதற்கென்று தனியாக சிறப்பு கோர்ட்டுகள் இயங்கும். அதுபோல ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்தவர் செய்த குற்றங்களை விசாரிப்பதற்காக அப்போது ஒரு சிறப்பு கோர்ட்டு வந்து நியமிக்கப்பட்டது. 1997 ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஜெயலலிதா மீதான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் என்னென்ன மாதிரியான செக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா 120B IPC போட்டிருந்தாங்க. IPC 13 வந்து 2 பிரிவுகள், அதில் வந்து உட்பிரிவு 1 உட்பிரிவு 2 அந்த 2 இது போட்டிருந்தாங்க. Prevention of corruption act 1988 படி தான் வந்து அவங்க மீது வந்து சார்ஜ் ஷீட் போடப்பட்டது. 1997 அக்டோபர் 1ஆம் தேதி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஜெயலலிதா சமர்ப்பித்த சில கோரிக்கைகளை வந்து நிராகரித்தது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்னர் ஃபாத்திமா பீவி வந்து என் மீதான வழக்குகளுக்கு அனுமதி கொடுத்தது தவறுன்னு சொல்லிட்டு அவங்க சில மனுக்களை வந்து உயர்நீதிமன்றத்தில் போட்டாங்க. உயர்நீதிமன்றம் வந்து அதையெல்லாம் தள்ளுபடி செய்து விட்டது. ஆளுநர் வந்து சரியான முறையில் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவுடைய மனுவை வந்து தள்ளுபடி செய்தது. இதற்கு காரணமாக அவருடைய வழக்குகள் சிறப்பு கோர்ட்டில் நடைபெறுவது வந்து எந்த தடையும் இல்லாமல் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆகஸ்ட் 2000 அந்த வாக்கில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 250 சாட்சிகள் வந்து கோர்ட்டில் விசாரிக்கப்பட்டனர். கோர்ட்டில் விசாரணை முடியக்கூடிய ஒரு தருவாய். இந்த தருவாயில் என்ன ஆச்சுன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. 2001ஆம் ஆண்டு திமுக ஆட்சி அகற்றப்பட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்தது. ஜெயலலிதா முதல்வரானார். இருந்தாலும் கூட அவர் வேறொரு வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு இருந்ததுனால அவங்க முதல்வரானதே வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல்வர் பதவியிலிருந்து கீழிறங்க வேண்டிய ஒரு நிலைமையாச்சு. 2001 செப்டம்பர் 21ஆம் தேதி ஜெயலலிதா சிஎம் பதவியிலிருந்து இறங்கினாங்க. 2002 பிப்ரவரி 21ஆம் தேதி அவங்க எந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டாங்களோ அந்த வழக்கை ஹைகோர்ட்டில் கிளியர் பண்ணிட்டாங்க. கிளியர் பண்ணிட்டதுனால மறுபடியும் ஆண்டிமட்டி தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகி அந்த அம்மா வந்து மீண்டும் வந்து சிஎம் ஆகிறாங்க. ஜெயலலிதா ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு ஜெயலலிதா மீதான வழக்குகளில் நிறைய சாட்சிகள் வந்து தடம் புரள ஆரம்பிச்சாங்க. வழக்கு விசாரணை வந்து மிக மோசமான முறையில் வந்து நடத்தப்பட்டது. காவல்துறை தரப்புல வந்து போதுமான ஆதாரங்களை எல்லாம் வைக்காம சும்மா நேம் ஷேக்குக்கு வந்து அந்த வழக்குகள் எல்லாம் நடத்தப்பட்டது. இதையடுத்து 2003 திமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் வந்து சுப்ரீம் கோர்ட்டை அணுகுகிறார். சுப்ரீம் கோர்ட்டை அணுகி இந்த சொத்து குவிப்பு வழக்கு நியாயமான முறையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் வந்து நடைபெறலை, இந்த வழக்கை வேறொரு மாநிலத்தில் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தில் முன்வைக்கிறார். அதனோட அடிப்படையில் 2003ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி இந்த வழக்கு பெங்களூர் கோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டோடைய ஆர்டர்னால மாறுது. 2005 பிப்ரவரி 19ஆம் தேதி PV Acharya அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மர் அட்வொகேட் ஜெனரல் அவரை வந்து சிறப்பு வழக்கறிஞராக கர்நாடக அரசாங்கம் வந்து நியமிக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லாமல் நடந்து கொண்டே போகிறது. 2011 அக்டோபர் நவம்பர் அந்த மாதங்களில் மறுபடியும் வந்து அந்த வழக்கு வந்து வேகம் எடுக்கிறது. அப்போது சிறப்பு நீதிமன்றம் கேட்ட கேள்விகள் 1339 கேள்விகள் ஜெயலலிதாவுக்கு கேட்கப்பட்டு அந்த 2 மாதங்களில் அந்த கேள்விகளுக்கு வந்து அவர் வந்து விடையளித்தார். 2012 ஆகஸ்ட் சிறப்பு வழக்கறிஞரான ஆச்சாரியா இனிமேல நான் இந்த வழக்கில் வந்து வாதாடுவதற்கு தயாராக இல்லை, என்னால் வந்து பல்வேறு காரணங்களால் இந்த வழக்கில் ஆஜராக முடியல, தயவு செய்து என்னை இந்த பொறுப்புல இருந்து விடுவிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அரசாங்கத்திலிருந்து அவர் வந்து கேட்டார். இதில் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு மறுபடியும் தமிழ்நாடு அரசியலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஜெயலலிதா மறுபடியும் சிஎம் ஆகியிருந்தாங்க. அதற்கு பிறகுதான் அந்த சிறப்பு வக்கீலான ஆச்சாரியா வந்து என்னால் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக வாதாட முடியாது அப்படின்னு பின்வாங்குறாரு. 2013 ஆகஸ்ட் 26ஆம் தேதி கர்நாடக அரசாங்கம் வந்து பவானி சிங் என்கிற ஒரு வழக்கறிஞரை வந்து இந்த வழக்கில் வாதாடுவதற்காக நியமிக்குது. 2013 செப்டம்பர் 30ஆம் தேதி ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் ஏற்பட்டது. என்னன்னா, புதியதாக நியமிக்கப்பட்ட பவானி சிங்கை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா தரப்புல வந்து கோர்ட்டில் முறையிடப்பட்டது. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் முறையிட்டாங்க. இந்த பவானி சிங் வாதாடினார்னா அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றவாளி தரப்பு போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் போய் முறையிடுறாங்க. முறையிடும் போது உச்சநீதிமன்றம் சொல்லுது, யார் வாதாடினா என்ன, உன் சைடு தப்பு இல்லைன்னா நீ நிரபராதினு விடுவிக்க போற, அதனால இவங்க தான் வாதாடணும் அவங்க தான் வாதாடணும்னு சொல்லிட்டு குற்றவாளி கேட்க முடியாது, அந்த உரிமை குற்றவாளிக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அந்த மனுவை வந்து நிராகரிக்கிறது. இதே மாதிரி அந்த 2014ஆம் ஆண்டு அடுத்தடுத்து அந்த வழக்குல வந்து தீர்ப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் வந்து இவர்களாகவே உருவாக்கி அந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு வர வைப்பதற்கான கால அவகாசத்தை வந்து நீட்டித்து கொண்டே போனார்கள். எந்த மாதிரியான காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆச்சாரியாவுக்கு எவ்வளவு சம்பளம் வழங்கப்படுகிறது, அந்த சம்பளம் வந்து முறையாக தான் வழங்கப்படுகிறதான்னு வந்து கோர்ட்டு சொல்லணும், அப்படி இல்லைன்னா ஆச்சாரியாவை இந்த வழக்கில் இருந்து நீக்கணும், இது மாதிரியான கோரிக்கைகளோடலாம் வந்து அவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. இந்த தடைகளை எல்லாம் தாண்டி 2014 செப்டம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு நீதியரசர் குன்ஹா தீர்ப்பு கொடுத்தார். அதில் ஜெயலலிதா உட்பட குற்றம் சாட்டப்பட்ட இன்னும் 3 பேர், ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, VN Sudhakaran, 4 பேரும் குற்றவாளிகள். இந்த 4 பேருக்குமே வந்து தலா 4 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை. ஜெயலலிதாவுக்கு 100 கோடி ரூபாய் அபராதம், மற்ற 3 பேருக்கும் 10 கோடி ரூபாய் அபராதம்ங்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை வந்து குன்ஹா சொன்னார். கோர்ட்டுக்கு நேரடியாக வந்திருந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களான 4 பேருமே குற்றவாளிகளாக உடனடியாக சிறைக்கு போனாங்க. ஜெயலலிதா சென்னையிலிருந்து முதலமைச்சராக கிளம்பி பெங்களூர் கோர்ட்டுக்கு போகிறாங்க. பெங்களூர் கோர்ட்டில் தீர்ப்பு வாசிக்கப்பட்ட பிறகு உடனடியாக தண்டனை குற்றவாளியாக A1 குற்றவாளியாக அவங்க வந்து பரப்பன அக்ரஹார சிறைக்கு சென்றாங்க. அந்த சிறைக்கு சென்ற பிறகுதான் தமிழ்நாடு முழுவதும் வந்து அதிமுகவினர் வன்முறை வெறியாட்டத்தை வந்து தொடங்கினாங்க. உடனடியாக ஜெயலலிதா தரப்பு கர்நாடக ஹைகோர்ட்டில் அப்பீலுக்கும் போனாங்க. அப்பீலுக்கு போனதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஆண்டே, அதாவது 2014 செப்டம்பர் அன்னைக்கு அவங்க குற்றவாளியாக ஜெயிலுக்கு போகிறாங்க. ஜெயிலுக்கு போய் சில நாட்கள்லேயே வந்து அவங்களுக்கு வந்து பெயில் கூட கிடைக்குது. அப்பீலுக்கு போகிறவங்களுக்கு வந்து பெயில் கிடைக்கும். அது மாதிரியான ஒரு அடிப்படையில் வந்து அவங்களுக்கு பெயில் கிடைக்குது. அதற்கு பிறகு யாரையுமே பார்க்காம ஜெயலலிதா வந்து தனிமையில் இருந்தாங்க. 2015ஆம் ஆண்டு மே 11ஆம் தேதி கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து நீதியரசர் குமாரசாமி வந்து தீர்ப்பு கொடுக்கிறார். அந்த தீர்ப்பில் வந்து ஜெயலலிதாவை குற்றவாளி என்று சொல்வதற்கான போதுமான ஆதாரங்கள் இல்லை, அதனால அவர் வந்து இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளீன் சீட்டு கொடுத்து அனுப்பிட்டாரு. கர்நாடக ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பு வந்த பிறகு ஜெயலலிதா மீண்டும் தமிழ்நாடு முதல்வராக பதவி ஏற்றுக்கொண்டார். அவர் பதவி ஏற்றதுக்கு பிறகு சில மாதங்களிலேயே வந்து அடுத்த தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலிலும் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெற்றி பெறுகிறது. அதிமுக வெற்றி பெற்றாலும் கூட உடனடியாகவே வந்து அவங்க மே மாதம் வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. ஆனால் செப்டம்பர் 2016 அவங்க வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் என்னெல்லாம் நடந்தது, ஏதெல்லாம் நடந்தது, 75 நாட்கள் வந்து அவங்க உள்ளே இருந்தாங்க. அவங்களுடைய உடல்நிலை பற்றிய தகவல்கள் எல்லாமே வந்து மர்மமாக வைக்கப்பட்டிருந்தது. அன்றைய ஒன்றிய அரசாங்கம் வந்து கழுகு போல அப்போலோ ஹாஸ்பிட்டலை சுற்றி வந்தது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. என்ன ஏது ஆச்சுன்னு தெரியல. 2016 டிசம்பர் 6ஆம் தேதி ஜெயலலிதா செத்து போயிட்டாங்க. 2017 பிப்ரவரி 16ஆம் தேதி, அதாவது ஜெயலலிதா காலமாகி ஒரு 2 மாத காலத்துக்குள்ளேயே வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜெயலலிதா உட்பட 4 பேரும் குற்றவாளிகள் தான் அப்படின்னு சொல்லுது. ஜெயலலிதா செத்து போயிட்டதுனால அவங்க பேரை தீர்ப்புல சொல்லலையே தவிர்த்துட்டு ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் அவரும் A1 குற்றவாளியாக சிறைக்கு சென்றிருப்பார். சிறப்பு நீதிமன்றத்தின் நீதியரசரான குன்ஹா சொன்ன அந்த தீர்ப்பை அப்படியே உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஜெயலலிதா சாகும்போதும் குற்றவாளியாகத்தான் செத்தாங்க அப்படிங்கிறது இதில் உறுதியாகிறது. சரி, ஜெயலலிதா வந்து திரும்ப திரும்ப குற்றவாளின்னு சொல்கிறோம். ஜெயலலிதா மீது வந்து ஒரு தீர்ப்பு வந்தது. ஜெயலலிதா அந்த தீர்ப்புக்கு பிறகு ஹைகோர்ட்டால் விடுவிக்கப்பட்டாங்க. விடுவிக்கப்பட்ட காலகட்டத்தில் அவங்க வந்து செத்து போயிட்டாங்க. அவங்க செத்து போனதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது. அதே வழக்கில் உயிரோடு இருக்கக்கூடிய மற்ற 3 பேருக்கும் அந்த தண்டனை வந்து உறுதி செய்யப்படுகிறது. அப்போனா ஜெயலலிதாவை எப்படி குற்றவாளின்னு சொல்ல முடியும்? உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரும்போது அவர்கள் உயிரோடு இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் பின்னால் உச்சநீதிமன்றம் அதை தெளிவுபடுத்தியது. அதாவது ஜெயலலிதா வந்து இறந்து போயிட்டாங்க, அவங்க 4 ஆண்டு சிறை தண்டனையை வந்து அனுபவிக்க முடியாது, இருந்தாலும் கூட ஜெயலலிதாவுக்கு விதிக்கப்பட்ட அபராதத்தை வந்து செலுத்தி தான் ஆகணும், அதை வந்து ஜெயலலிதாவுடைய அந்த சொத்துல இருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைரக்ஷனை வந்து பின்னால் வந்து உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. அந்த வகையில் பார்க்க போனால் ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் குற்றவாளி, சிறைக்கு சென்றிருப்பார். அவர் செத்து போயிட்டதுனால அவங்களை ஜெயிலில் அடைக்க முடியாது. இருந்தாலும் கூட ஜெயலலிதாவுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் எல்லாமே வந்து செலுத்தப்படதான் வேணும் என்பதை உச்சநீதிமன்றம் கிளியராக சொல்லிடுச்சு. இந்த வழக்கு 18 ஆண்டு காலம் நடைபெற்றது அப்படிங்கிறது அதில் முக்கியமான ஒரு விஷயம். 18 ஆண்டு காலம்ங்கிறது வந்து ஒரு மிக நீண்ட ஒரு காலகட்டம். சுமார் 6.5 லட்சம் ஆவணங்கள் இதற்காக உருவாக்கப்பட்டன. டாக்குமெண்ட்ஸ் 6.5 லட்சம் டாக்குமெண்ட்ஸ் இந்த கேஸில் வந்து இருக்குது. மொத்த சாட்சி சொன்னவர்கள் வந்து 259 பேர் வந்து நீதிமன்றங்களில் வந்து சாட்சி சொன்னாங்க. இந்த வழக்கில் 19 கட்டிடங்கள் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஜெயலலிதா வசித்து கொண்டிருந்த போயஸ் கார்டன் கட்டடம் உட்பட 3 கட்டடம், அது போயஸ் கார்டன் வீடு அப்படின்னு சொல்லப்படுறது வந்து ஒரு 3 கட்டடமோ என்னவோ 2-3 கட்டடம் இருக்கும். அதை தவிர்த்துட்டு வேறு ஒரு 19 கட்டடம் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா அதோடைய மதிப்பு வந்து 13,64,31,901 ரூபாய் இருந்தது. இது எல்லாமே வந்து ஜெயலலிதா முதல்வராக இந்த 1991-96 காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு தொகை அது.
இந்த தொகையை வந்து அவங்க வந்து இந்த கட்டிடங்களுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. போயஸ் கார்டன் வீடெல்லாம் அவங்க அம்மாவே வாங்கி வச்சுட்டாங்கனாலும் கூட அந்த போயஸ் கார்டன் வீடுக்கு பக்கத்து வீடை வாங்கினது, அந்த போயஸ் கார்டனில் வந்து புதியதாக உருவாக்கப்பட்ட வசதிகள் எல்லாமே மார்பிளால் இழைச்சி அந்த பங்களாவே வந்து ஒரு சொகுசு பங்களாவாக உருவாக்கியது, அங்கு வாங்கப்பட்ட ஃபர்னிச்சர்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு மதிப்பை போட்டு 13,64,31,901 ரூபாய் இவங்க வந்து இந்த கட்டிடங்களில் செலவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அரசு தரப்பு சொன்னது. இதை தவிர்த்துட்டு ஜெயலலிதாவுடைய ஊதாரித்தனத்துக்கு ஒரு பெரிய உதாரணமாக சொல்லப்படுவது ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் திருமணம். இப்போது ஒரு 5 வயசு குழந்தைய தத்து எடுப்போம், அதிகபட்சம் ஒரு 10 வயசு குழந்தைய தத்து எடுப்போம். ஜெயலலிதா தத்து எடுத்தது ஒரு 26 வயசு பையனை. ஒரு 26 வயசு பையன் சசிகலாவோட அக்கால் மகனை உடனடியாக தத்து எடுத்து சசிகலா அக்கால் மகனை வந்து தன் மகன்னு சொல்லி சிவாஜி கிட்ட போயிட்டு பொண்ணு கேட்குறாங்க. சிவாஜியுடைய மகள் வழி பேத்தியான சத்தியலட்சுமிக்கும் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கும் 7/7/1995 அன்னைக்கு வந்து சென்னையில் மிக பிரம்மாண்டமாக உலகம் வியக்கும் அளவில் வந்து ஒரு திருமணம் நடந்தது. இந்த திருமணத்துக்கு செலவு செய்யப்பட்ட ஒரு தொகை தான் வந்து இதில் குறிப்பிடத்தக்கது. அவங்க எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணத்துக்கு எவ்வளோ இன்விடேஷனுங்க மேக்ஸிமம் அடிக்க முடியும்? அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு எவ்வளோ இன்விடேஷன் வச்சிருப்பாங்க? ஜெயலலிதா தன்னுடைய வளர்ப்பு மகன் கல்யாணத்துக்காக அச்சடித்த இன்விடேஷன் வந்து 65,000 இன்விடேஷன். 65,000 பேரை வந்து ஜெயலலிதா அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் விஐபிகளுக்கு வெள்ளித்தட்டை வந்து அழைப்பதாக உருவாக்கி கொடுத்தாங்க. அதாவது ஒரு பெரிய வெள்ளித்தட்டு, அதுதான் இன்விடேஷன். சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எல்லா இடங்கள்லையும் மின் அலங்காரம், பட்டாசு, டான்ஸு, கரகாட்டம், யானை, குதிரை, ஊர்வல வண்டி, வீடியோ, மியூசிக் ப்ரோக்ராமு, பரதநாட்டியம்னு சொல்லிட்டு பணத்தை வந்து தண்ணியாக செலவழிச்சாங்க. லைட் மியூசிக் யார் தெரியுங்களா கல்யாணத்தில்? ஏஆர் ரஹ்மான். அப்போ வந்து நம்பர் 1 மியூசிக் டைரக்டர். செட்டிங் எல்லாம் பண்ணது, அலங்காரம் எல்லாம் பண்ணது, மண்டபத்தை எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணது வந்து சினிமா ஆர்ட் டைரக்டரான தோட்டாதரணி, மேண்டலின் சீனிவாசன் இன்னிசைன்னு சொல்லிட்டு ரொம்ப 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 பிரம்மாண்டமான முறையில் வந்து அந்த திருமணம் வந்து நடைபெற்றது. இந்த திருமணத்துக்காக அந்த காலத்திலேயே ஜெயலலிதா 6,45,04,222 ரூபாய் செலவு செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்பட்டது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் அரசாங்கம் சோதனை செய்து ஒரு புதையலே எடுத்துச்சுன்னு சொல்லலாம். தங்கம் உங்ககிட்ட எவ்வளோ இருக்கும், எங்கிட்ட எவ்வளோ இருக்கும்? என்கிட்ட ஒரு செயின் போட்டிருக்கேன். இந்த செயின் என்ன ஒரு சவரமோ 1.5 சவரமோ இருக்கும். நான் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 10 கிராம் இருக்கும்னு வச்சுங்களேன். மோதிரம்லாம் 6,000 சவரன், அவ்வளோதான். ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டலாம் வந்து சாதாரணமான ஆட்கள் இடமெல்லாம் வந்து ஒரு 15-20 கிராம் தங்கம் இருந்தாலே பெரிய விஷயம். ஜெயலலிதாவுடைய போயஸ் கார்டன் வீட்டில் 31ஆம் எண் கதவிலக்கம் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 23,113 கிராம். அதோடைய அன்னைய விலை 91,57,253 ரூபா. இன்றைக்கி தங்கம் ஒரு கிராம் என்ன விற்கிது? அந்த ஒரு கிராம் விற்கக்கூடிய விலையை 23,113 பெருக்கி பாருங்க. அவ்வளவு தங்கம் ஜெயலலிதாவுடைய ஒரு வீட்டில் மட்டுமே இருந்தது. அந்த தங்க நகைகளில் பதிக்கப்பட்டு இருந்த வைரத்தோடைய விலை அன்னைய மதிப்பிலேயே வந்து 2,43,92,790 ரூபா. ஜெயலலிதாவுடைய வேற ஒரு வீடு போயஸ் கார்டனில் இருந்ததில்ல, கதவு இலக்கம் எண் 36. அந்த வீட்டில் நடத்தின சோதனை பெட்டியில் 42 நகைப்பெட்டிகள் கிடைச்சிது. அதில் 4,475 கிராம் தங்கம் இருந்துச்சு. அதோடைய அன்னைய மதிப்பு 17,37,266 ரூபா. அதில் பதிக்கப்பட்டிருந்த வைரத்தின் மதிப்பு 47,61,816 ரூபா. மேலும் 1116 கிலோ அளவுக்கு வெள்ளி பொருட்கள் ஜெயலலிதா வீடுகளில் இருந்து கைப்பற்றப்பட்டது. இந்த வெள்ளி பொருட்களுடைய அன்னைய மதிப்பு வந்து 48,80,000 ரூபா அப்படின்னு அரசாங்கம் வந்து மதிப்பிட்டது. ஆக மொத்தமாக பார்க்க போனால் ஜெயலலிதாவுடைய வீடுகளில் இருந்து கைப்பற்றப்பட்ட தங்க, வைர, வெள்ளி நகைகளுடைய மொத்த மதிப்பு 5,47,91,252 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்பட்டது. ஜெயலலிதாவுக்கு ஹைதராபாத்தில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. இந்த திராட்சை தோட்டம் வந்து ஜெயலலிதாவுடைய அம்மா காலத்திலே வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 11.35 ஏக்கர் நிலம், பஷீராபாத்னு ஒரு கிராமம், அங்கேயே தான் வந்து ஹைதராபாத் பக்கத்துலேயே. அந்த கிராமத்தில் ஒரு 3.5 ஏக்கர் நிலம் இருந்தது. ஜெயலலிதாவுக்கு சொந்தமாக 14.5 ஏக்கர் திராட்சை தோட்டம் இருந்தது. இதில் வந்து அனாபி சாஹி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு திராட்சை வகை, அதை தான் வந்து இவங்க வந்து நான் வந்து திராட்சை விவசாயம் செய்கிறேன், நான் ஒரு விவசாயின்னு ஜெயலலிதா சொல்லிப்பாங்க. இதை தவிர்த்துட்டு அந்த திராட்சை தோட்டத்திலேயே வந்து மீதி இருக்கக்கூடிய இடங்களில் வந்து இவங்க வந்து கொய்யா மரம் வச்சுருந்துருக்குறாங்க, தென்னை, வாழை, பப்பாளின்னு சொல்லிட்டு ஒரு தோட்டத்தில் என்ன மரங்கள் எல்லாம் இது எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருமானத்துக்கு மீறி நான் சொத்து சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து தவறு. ஏன்னா எனக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்குது, அதில் இந்த திராட்சை தோட்டம் இருந்தது, இந்த திராட்சை தோட்டத்துலேருந்து வந்த வருமானத்தில் தான் நான் சொத்து வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த திராட்சை தோட்டத்தில் 5 ஆண்டுகளில் எவ்வளவு மேக்சிமம் வருமானம் கிடைச்சிருக்கணும்னு அந்த காலகட்டத்தில் வந்து கணக்கெடுக்கப்பட்டதுன்னா 5,78,340 ரூபா தான் வந்து வருமானம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு அரசாங்கம் மதிப்பிட்டது. அதாவது 5 லட்ச ரூபா தான் 5 வருஷத்தில் கிடைச்சிருக்கும் அப்படின்னும் போது இவர் 66 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வருமானத்துக்கு மீறி சொத்து சேர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு அடிப்படை ஆதாரமாக இருந்தது. இதை தவிர்த்துட்டு அந்த 5 ஆண்டு காலத்தில் ஜெயலலிதா தமிழ்நாடு முழுக்க 3000 ஏக்கர் நிலத்தை வளைச்சி போட்டாங்க. மொத்தம் 197 இடங்கள்ல இந்த 3000 ஏக்கரும் வந்து அமைந்திருந்தது. அதற்கான மதிப்பு மட்டுமே 22.52 கோடி ரூபா. இதெல்லாம் எப்படி வளைத்து போடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, 30க்கும் மேற்பட்ட நிறுவனங்களை அவங்க வந்து உருவாக்கி அந்த நிறுவனங்களுடைய பெயர்களில் இந்த நிலங்களை எல்லாம் வந்து பதிவு செய்தார்கள். இப்போ நிறைய பேர்கிட்ட மிரட்டி வாங்கினாங்க நிலங்களை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பையனூர்னு மகாபலிபுரம் போகிற வழியில் அந்த இடத்துல கங்கை அமரனுக்கு சொந்தமாக 22 ஏக்கர் இருந்தது. அந்த 22 ஏக்கரை சசிகலா அடிமாட்டு விலைக்கு வந்து அவங்க வந்து மிரட்டி பிடுங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வகையில் தான் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 200 இடங்களில் பல்வேறு நில உடைமையாளர்களிடமிருந்து நிலங்கள் வந்து மிரட்டி பறிக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இந்த 32 நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஏகப்பட்ட பேரில் வச்சிருந்தாங்க. Sasi enterprises, Metro agro farms, JS properties, Lex properties, J farm house, Jaya construction, Meadow agro farms, Riverway agro private limited, Ramraj agro mills, green garden, Anjaneya printers, super duper TV, இது மாதிரி வந்து அவங்க ஏகப்பட்ட நிறுவனங்களை வந்து உருவாக்கி வச்சிருந்தாங்க. உங்கள் இன்கம்க்கு சோர்ஸ் என்னன்னு கேட்டப்போ ஜெயலலிதாவும் சசிகலாவும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நமது எம்ஜிஆர்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறோம், இந்த பத்திரிகை சந்தா மூலமாக பல கோடிகள் வருது, அந்த பத்திரிகைக்காக எங்களுடைய கட்சியின் தொண்டர்கள் வந்து நிறைய டெபாசிட்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நமது எம்ஜிஆர் நிறுவனத்தில் அரசாங்கம் போய் சோதனை நடத்தியது. அப்போது நமது எம்ஜிஆரில் யார் யாரெல்லாம் சந்தாதாரர்கள் என்பதற்கு கூட எந்த கணக்கு வரவு செலவு கணக்குகள்லாம் கூட அவர்களிடம் எதுவுமே கிடையாது. நமது எம்ஜிஆர் பத்திரிகைக்கு சந்தா டெபாசிட் வசூலித்தது தொடர்பாக எந்த கணக்கு புத்தகமும் கிடைக்கல அப்படின்னும் போது நமது எம்ஜிஆர் மூலமாக இவர்கள் பல கோடி ரூபாய் வருமானத்தை வந்து காட்ட முயற்சித்தது என்பது வந்து கோர்ட்டில் பல்லிழிச்சு போயிடுச்சு. அதை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எங்கள் அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நிறைய அன்பளிப்பாக கிடைச்சிது. குறிப்பாக அவங்களுடைய பிறந்த நாளுக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் வந்து நிறைய அன்பளிப்பு கொடுத்தாங்க. இந்த அன்பளிப்புகளுடைய மதிப்பே வந்து பல நூறு கோடி பெறும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து கோர்ட்டில் என்ன வாதாடிச்சுன்னா, அன்பளிப்புகளை வந்து ஒரு வருமானமாக வந்து எடுத்துக்க முடியாது, ஒரு ஆதாரபூர்வமான வருமானமாக அதை எடுத்துக்க முடியாது என்னும்போது நாங்கள் எவ்வளவு அன்பளிப்புகள் வந்தது அப்படின்லாம் சொல்லி அதையெல்லாம் வந்து நாங்கள் கணக்கில் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து வாதிடப்பட்டது. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, அன்பளிப்பு என்பதும் லஞ்சம் என்பதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஒரு முதலமைச்சராக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இப்படி வாதாடலாமா? ஆனால் எனக்கு நிறைய அன்பளிப்பு வந்தது, அந்த அன்பளிப்புகளை வச்சு நான் வந்து சொத்துக்களை வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து சரியானது தானான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஜெயலலிதா தரப்பை நோக்கி கேள்வியும் கேட்டது. இப்படியாக ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, சுதாகரன் இந்த குரூப் வந்து அந்த 66 கோடி ரூபாய்க்கு வந்து கணக்கு காமிக்க முடியல. அது திராட்சை தோட்டத்தில் வந்ததுன்னு சொன்னாங்க, நாங்கள் 32 நிறுவனம் நடத்தி இருக்கிறோம்னு சொன்னாங்க, நாங்கள் நடத்திட்டு இருக்கிற பத்திரிகையிலேருந்து வருமானம் வந்ததுன்னு சொன்னாங்க. இந்த வருமானத்தை எல்லாம் சேர்த்து பார்த்தா கூட அவர்களால் அந்த தொகையை வந்து டேலி பண்ண முடியல. அவர்களிடம் இருந்த அந்த 5 ஆண்டு காலத்தில் வந்து குவிக்கப்பட்ட அந்த சொத்துக்களுடைய தொகைக்கு அவங்களால வந்து டேலி பண்ண முடியல. இதையெல்லாம் பரிசீலித்து பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தின் நீதியரசர் குன்ஹா 1136 பக்கத்தில் வந்து ஒரு தீர்ப்பை சொன்னார். அதில் அவர் என்ன சொன்னார்னா, ஜெயலலிதா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் 53,60,49,954 ரூபாய்க்கு வந்து கணக்கே கிடையாது. 66 கோடி ரூபாய்க்கு அவங்க வந்து வழக்கு பதியப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 13 கோடி ரூபாய் அளவுக்கு தான் வந்து ஜெயலலிதாவால் கணக்கு காமிக்க முடிஞ்சது. மீதி இருக்கக்கூடிய 53,60,49,954 ரூபாய் என்பது முறைகேடாக சேர்ந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜெயலலிதாவை வந்து அவர் குற்றவாளியாக தீர்ப்பளித்தார். சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகியோர் ஜெயலலிதா இந்த குற்றத்தை செய்வதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றனர். எனவே 4 பேருமே குற்றவாளிகள் தான் அப்படின்ற அடிப்படையில் 4 பேருக்கும் தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயலலிதாவுக்கு வந்து 100 கோடி ரூபாய் அபராதம், சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு தலா 10 கோடி ரூபாய் அபராதம் அப்படின்னு அந்த தீர்ப்பு வந்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து பெங்களூர் ஹைகோர்ட்டில் ஜெயலலிதா வந்து அப்பீலுக்கு போனாங்க. 18 வருஷம் நடந்த ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து அதிவேகத்தில் வந்து ஹைகோர்ட்டில் இருந்த நீதியரசர் குமாரசாமி அவர்களால் வந்து விசாரிக்கப்பட்டது. 18 ஆண்டு கேஸையும் அவர் வெறும் 41 நாட்களில் வந்து விசாரித்து ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. அதாவது பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் இது தொடர்பான ஆவணங்கள் மட்டுமே 9 பீரோக்களில் 67,000 பக்கத்துக்கு இருந்தது. ஜெயலலிதா உட்பட அந்த 4 பேர் தாக்கல் செய்திருந்த ஆவணங்கள் மட்டுமே 2,15,000 பக்கங்கள் இருந்தது. இது எல்லாத்தையும் அவர் வெறும் 41 நாட்களில் படித்து பார்த்து ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. அந்த தீர்ப்பில் இவர்கள் குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு அவர் வந்து அறிவிச்சிட்டார். அதன் அடிப்படையில் தான் ஜெயலலிதா மீண்டும் தமிழக முதல்வராக வந்தார். திரும்ப தேர்தலில் நின்றார். தேர்தலில் நின்று கொஞ்ச நாட்கள்லேயே இறந்து விட்டார். அதற்கு பிறகு ஜெயலலிதா குற்றவாளி தான் என்பதை உச்சநீதிமன்றம் தீர்ப்பாக கொடுத்தது. 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஜெயலலிதா உட்பட அந்த 4 பேருமே குற்றவாளிகள்ங்கிற குன்ஹாவுடைய அந்த தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்தால் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதற்கு பிறகு ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்க, அதனால அவங்க தொடர்பான விஷயங்களை எல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிடணும் அப்படின்னு கர்நாடகா கேட்டு கொண்ட பிறகும் கூட ஜெயலலிதா இறந்து விட்டார்னா அவங்களுக்கு சிறை தண்டனை கிடையாது, இறந்து போனவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் அவருக்கு விதிக்கப்பட்ட அபராதத்தை எல்லாம் அவங்க வந்து கட்டிதான் ஆகணும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் வந்து 2017 ஏப்ரல் 5ஆம் தேதி வந்து உறுதிப்படுத்தியது. அந்த தீர்ப்பையே வந்து மறுபரிசீலனை பண்ணணும் கர்நாடக அரசாங்கம் மறுபடியும் வந்து ஒரு அப்பீலுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு 2018 செப்டம்பர் 28ஆம் தேதி அந்த அப்பீலையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டு ஜெயலலிதா குற்றவாளி தான் என்கிறத வந்து உறுதிப்படுத்திடுச்சு. அந்த வகையில் பார்க்க போனால் தமிழ்நாட்டுக்கு பல்லாண்டு காலம் சிஎம் ஆக ஒரு A1 குற்றவாளி இருந்தார் அப்படிங்கிற ஒரு களங்கம் வந்து இந்த மாநிலத்துக்கும் இந்த மாநிலத்து மக்களுக்கும் காலத்துக்கும் மறையவே மறையாது அப்படிங்கிற ஒரு வருத்தமான வரலாறு நமக்கு இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.